ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்குது. இந்த நவம்பர் மாதங்கிறது உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கும்பராசிக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான் மெதுவாக நகரும் கிரகம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே ஒரு விதமான மந்த நிலையும் லேசான குழப்பமும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்கும். இந்த தன்மையை இவர்கள் மிகவும் தனித்துவமாக வெளிப்படுத்துவது. அது மட்டும் இல்லாமல் பிடிவாதமும் அதிகமாக இருக்கும். நீதி, நேர்மை, நியாயம் என்று சனி பகவானின் காரகத்துவங்களை பெற்றிருப்பாங்க. ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் வெவ்வேறு தனித்தன்மைகள் இருக்கும். கிரகங்களின் தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே ராசி அடிப்படையில் சில பொதுவான குணங்களும் இருக்கும். அதில் இவரை புரிஞ்சுக்கவே முடியல என்னும் ரீதியில் பலரும் சொல்லக்கூடிய ராசியில் ஒன்று தான் இந்த கும்பம். கும்பராசியில் பிறந்தவங்களை பற்றி அவ்வளவு எளிதாக எதையும் கணிக்கவே முடியாது. ஜோதிடத்திலேயே கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது என்று கூறுவதுண்டு. கும்பராசியில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, குழப்பவாதிகளா அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். சனி பகவான் ஆட்சி செய்யும் இரண்டு ராசிகளில் ஒன்று கும்பராசி. கும்பராசியில் எந்த கிரகமும் உச்சமும் அடைவதில்லை, நீச்சமும் அடைவதில்லை. கும்பராசிக்காரங்க காற்று ராசியை சேர்ந்தவங்க. ஆனால் சனி பகவான் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இயல்பாகவே ஒரு விதமான மந்த நிலையும் லேசான குழப்பமும் எப்பொழுதும் இவங்கக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். இந்த தன்மையை இவங்களை மிகவும் தனித்துவமாக காட்டக்கூடியதாக இருக்கும். பிடிவாத குணம் இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். இன்னும் கும்பராசியில் பிறந்தவங்க எல்லா விஷயத்திலுமே தீவிரமாக யோசிப்பாங்க, கருதுவாங்க. எந்த விஷயத்தையும் எளிதாக நினைக்கவே மாட்டாங்க. பொதுவாகவே ஒரு சில ராசிக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் என்று சொல்லுவாங்க. அதில் கும்பராசியும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. கும்பராசிக்காரங்க தன்னுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக நிற்பாங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருப்பதால் எதையும் அவ்வளவு எளிதாக மாற்றிக்கொள்ள மாட்டாங்க.
இயல்பாகவே கும்பராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களின் தன்மையால் இவங்க எல்லா விஷயத்தையுமே தீவிரமாக ஆய்வு செய்து சிந்தித்து முடிவெடுப்பாங்க. மேலும் கும்பராசிக்காரங்க கடினமாக உழைப்பாங்க. அதே நேரத்தில் புத்திசாலித்தனமாகவும் செயல்படுவாங்க. எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலுமே அதை சுலபமாக செய்து முடிப்பாங்க. உடல் பலம் மட்டும் இல்லாமல் மன பலமும் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் நம்மை தரும் நன்மை தரும் அமைப்பில், அதே கிரகம் மற்றொரு விதத்தில் தீமை தரும் அமைப்பிலும் இயல்பாகவே அமைந்திருப்பதால் கும்பராசிக்கு ஜாதகம் பார்ப்பது கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பிடித்தவர்களோடு நன்றாக பழகும் கும்பராசியினர் பிடிக்காதவர்களை முழுவதுமாக தவிர்த்து விடுவாங்க. மற்றவர்களை எடை போடுவதில் வல்லவங்க. மனப்பக்குவம் அதிகமாக இருந்தாலும் கூட இவர்களோடு அவ்வளவு எளிதாக பழகவே முடியாது அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் கும்பராசி எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும் கூட வெளி உலகில் இவங்க குழப்பவாதிகளாகவே காணப்படுவாங்க. தன்னுடைய தேவைக்கு ஏற்ப வசதிகளை பெருக்கிக் கொள்வார்கள். அதே நேரத்தில் சிக்கனத்தை கடைபிடிப்பது, ஆடம்பரத்தை தவிர்ப்பது போன்ற விஷயத்தில் முயற்சி எடுப்பாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில் படிப்படியாக நல்ல வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கும்பராசிக்காரங்க யாராவது இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் ஜென்ம ராசியாகவும் இருக்கிறாரு. எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் எதிலுமே கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை. திடீர் திடீரென மனக்குழப்பம் ஏற்படும். ஜென்மத்தில் ராகுவும் இருப்பதால் பொருளாதாரத்தில் ஓரளவு திருப்தி ஏற்பட்டாலுமே விரயங்கள் மிக அதிகரிக்கும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்ய வேண்டிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடக ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு எதிர்ப்பு, விரையாதி, கடன் சுமைகள் ஆகியவை குறிக்கக்கூடிய இடத்துல தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் எதிரிகளின் பலம் மேலோங்கும். இணைந்து செயல்பட்டவங்க உங்களை விட்டு விலக நேரிடும். ஆரோக்கிய தொல்லைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு ரண சிகிச்சை கூட வரக்கூடும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைப்பது அப்படிங்கிறது அரிதான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் திடீரென வரும் மாற்றங்களால் மன வருத்தம் உருவாக்கக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க.
மாதம் முழுவதுமே உங்கள் ராசியிலேயே சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதிலும் சனி வக்கர இயக்கத்தில் இருப்பதால் இது போன்ற நேரத்தில் நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக தான் இருக்கும். மேலும் ஏழரை சனியின் ஜென்ம சனியின் ஆதிக்கமும் நடைபெறுவதால் அது எத்தனையாவது சுற்று என்பது கண்டறிந்து செயல்பட வேண்டும். முதல் சுற்றோ மூன்றாவது சுற்றோ நடைபெற்றால் முயற்சிகளில் தாமதம் ஏற்படும். நடு சுற்று நடந்தால் நல்லது நடக்க வழி பிறக்கும். இருப்பினும் கூட சனி பகவானை முறையாக நீங்கள் வழிபட்டு வர கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்கள் ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொழிலில் முன்னேற்றங்களும் எதிர்பார்த்த லாபங்களும் கிடைக்கும். புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. பொருளாதாரம் உயரும். அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறப்போகுது. சகோதரர்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றுவீங்க. அவங்களுக்கு நிறைய விதமான உதவிகளையும் செஞ்சு கொடுப்பீங்க. உடன்பிறப்புகளின் திருமணங்களை முன்னின்று நடத்தி வைத்து மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. மேலும் பாக பிரிவினை சுமூகமாக முடியும். துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்ல போகிறாரு. இப்பொழுது புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் நடைபெறுது. இது போன்ற நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக நல்ல முடிவுக்கு வரும். முன்னோர் சொத்துக்களில் முறையாக பங்கீடு கிடைக்கும். வெளிநாட்டில் இருந்து உத்தியோகம் சம்பந்தமாக நல்ல அழைப்புகள் வரப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட இப்பொழுது கை கொடுக்கும். உறவினர்களுடைய பகை நீங்கும். தாய் வழி உத உறவுகளால் ஆதரவு கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல திருப்பங்கள் வரக்கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போதுமான முதலீடு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு திருப்தி தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கலைஞர்களுக்கு வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி வரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்புல அக்கறை தேவை. பெண்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மேலும் வருமானமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுருக்கீங்க அப்படின்னா அதில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மூன்று, நான்கு, ஏழு, எட்டு. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கரும்பச்சை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நாம் கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களை பிறக்கறக்கு அந்த நவம்பர் மாதத்தில் என்னென்ன விதமான மாற்றங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, என்னென்ன விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரமாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.